வணக்கம் tamil நண்பர்களே, tamil சார்பாக இந்த வீடியோ பார்க்கலாமாங்க. பல சூப்பர் ஹிட் திரைப்படங்களை கொடுத்த dilli babu அவர்கள் இன்னைக்கு மறைந்த செய்தி வெளியாயிருக்கு. அதை பற்றின முழு செய்தியை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தமிழில் வெளியாகி சூப்பர் ஹிட்டாக ஒளிபரப்பான maragatha nanayam படமாகட்டும், அதே போல் ராட்சசன் படமாகட்டும், ஓமை கடவுளே, கல்வன்னு பல சூப்பர் ஹிட் திரைப்படங்களை தயாரித்தவர் தான் dilli babu அவர்கள். இரவுக்கு ஆயிரம் கண்கள் படம் மூலயமா முதல் முறையாக தயாரிப்பாளரான இவர் பல புதுமுக இயக்குநர்களுக்கு வாய்ப்பு கொடுத்து அந்த திரைப்படங்களும் ஒரு மிகப்பெரிய வெற்றி பெற்ற திரைப்படமாக மாற்றினவர் தான் dilli babu அவர்கள். குறிப்பாக இவர் எடுத்த maragatha nanayam, ராட்சசன், ஓமை கடவுளெல்லாம் சூப்பர் டூப்பர் ஹிட்ஸ் திரைப்படங்கள். இப்போது சமீபத்தில் கூட 4 புது திரைப்படங்களை இவர் தயாரிச்சுட்டு வராரு. அதே போல் வளையம்ன்ற திரைப்படத்தில் தன்னோட மகன் தேவ் அவர்களை ஹீரோவாக நடிக்க வச்சு இப்போது அவர் தயாரிச்சுட்டு வந்தார். இந்த நிலையில் அந்த திரைப்படம் வெளியாகாத நிலையில் அவர் தன்னோட 50வது வயதில் மறைந்த செய்தி வெளியாயிருக்கு. பல உதவி இயக்குநர்களை இயக்குனராக மாற்றி சூப்பர் ஹிட் திரைப்படங்களை கொடுத்த dilli babu அவர்களுக்கு பலருமே இப்போது இரங்கல் தெரிவிச்சிட்டு வராங்க. திரைத்துறையினர் பலருமே இப்போது அவங்களோட குடும்பத்திற்கும் தங்களோட ஆறுதல்களை தெரிவிச்சுட்டு வராங்க. tamil சார்பாக நாங்களும் எங்களோட ஆறுதல்களை அவங்களோட குடும்பத்திற்கு தெரிவிச்சுக்கிறோம். இந்த வீடியோ பற்றிய உங்களோட கருத்துக்களை மறக்காம கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். tamil சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிடுங்க.